Tube Tamil வணக்கம். காசாவில் பட்டினி மரணம், 24 நாடுகள் கூட்டறிக்கை, உடனடியாக உணவுப் பொருட்களை வழங்குவதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும். பிரிட்டனினுடைய அரசு இணையதளத்தில் இந்த 24 நாடுகளினுடைய கூட்டறிக்கையும் வெளியாகி இருக்கின்றது. மனிதாபிமான உதவிகளை அரசியலாக ஒரு காலமும் கருதக்கூடாது என்றும் அந்த அறிக்கை சுட்டிக்காட்டி இருக்கின்றது. பாலஸ்தீனம் காசாவில் இப்பொழுது இஸ்ரேல் கொண்டு வந்திருக்கின்ற புதிய பதிவுகள் செய்ய வேண்டும் என்கின்ற திட்டத்தினால் பல தொண்டு நிறுவனங்கள் அங்கிருந்து வெளியேற வேண்டிய இக்கட்டான நிலை ஏற்பட்டிருக்கின்றது என்றும் இது நிலைமையை மேலும் மோசமாக்க போவதாகவும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். உணவுப் பொருட்களை அனுப்புவதற்கு உடன் வழிவிட வேண்டும் என்றும் கேட்டிருக்கின்றன. இந்த தடைகள் நீக்கப்பட வேண்டும். காசாவில் இருக்கின்ற பூட்டப்பட்ட அத்தனை வழிகளும் உடனடியாக திறக்கப்பட வேண்டும் என்றும் அவற்றின் மூலமாக உணவுப் பொருட்கள் செல்ல அனுமதி வழங்கப்பட வேண்டும் என்றும் சக்திமிக்க இந்த 24 நாடுகளும் கேட்டிருக்கின்றன. மேலும் இஸ்ரேலிய அரசினுடைய தவறான செயல் காரணமாக மார்ச் முதல் மே வரை உணவுப் பொருட்கள் எதுவுமே செல்ல முடியாதவாறு இஸ்ரேல் தடைகளை போட்டதையும் நாங்கள் மறக்கவில்லை என்றும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதேவேளை மற்ற உதவிகளை மறைத்துவிட்டு இஸ்ரேல் அமெரிக்கா உதவியுடன் GHF என்கின்ற உதவி ஸ்தாபனத்தின் மூலமாக செய்யப்பட்ட உதவிகள் அரசியலாக ஆக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு சில பகுதிகளில் மட்டும் உணவுப் பொருட்கள் கொடுக்கப்பட்டு மற்ற பகுதிகளில் கொடுக்காமல் நிறுத்தப்பட்டு, அதேவேளை உணவுப் பொருட்களை வாங்க வருபவர்கள் மீது துப்பாக்கி பிரயோகம் செய்யப்பட்டு அதை கூட தடுக்க முடியாத வகையில் இந்த உணவு பகிர்ந்தளிப்பை நீங்கள் செய்திருக்கின்றீர்கள் என்பதையும் நாங்கள் அறிவோம் என்றும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இதில் துணிகரமாக கையொப்பமிட்ட 24 நாடுகள் Australia, Belgium, Canada, Cyprus, Denmark, Estonia, Finland, France, Greece, Netherlands, Iceland, Ireland, Japan, Lithuania, Luxembourg, Malta, Norway, Portugal, Swiss, Slovakia, Spain, Britain, Sweden ஆகிய நாடுகள் இதில் கையொப்பமிட்டிருக்கின்றன. இந்த கூட்டு பிரகடனமானது இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவிற்கும் மிக முக்கியமான ஒரு செய்தியாக இருக்கின்றது. இதைத் தொடர்ந்து டென்மார்க் காசாவில் உணவுப் பொருட்களை வீச முடிவு செய்திருக்கின்றது. C-130 Hercules விமானத்தில் 1-2 தடவைகள் உணவுப் பொருட்களை வீச இருப்பதாக அறிவித்திருக்கின்றது. இஸ்ரேல் இதற்காக தன்னுடைய வான்பரப்பை விட்டுத்தர வேண்டும் என்றும் கேட்டிருக்கின்றது. எவ்வளவு உதவி செல்ல போகின்றது, எப்போது செல்ல போகின்றது என்பதை அவர்கள் அறிவிக்கவில்லை. ஆனால் உணவுப் பொருட்களை எடுத்து சென்று வீசுவதே ஒரு சாதனை தான் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. காசாவில் ஏற்பட்டிருக்கின்ற பட்டினி நிலைமையானது இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவிற்கு சர்வதேச ரீதியாக பலத்த அழுத்தங்களை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஆனால் இஸ்ரேலுக்குள் அந்தளவு தூரம் அழுத்தத்தை ஏற்படுத்தவில்லை என்று தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேல் டெமோக்ரசி இன்ஸ்டிடியூட் என்கின்ற நிறுவனம் மேற்கொண்ட ஆய்வில் 79% யூதர்கள் காசாவில் மக்கள் பட்டினியாக இருப்பது பற்றி தங்களுக்கு கவலை இல்லை என்று கூறியிருக்கின்றார்கள். 1/3 யூதர்கள் மட்டுமே கவலைக்குரிய விடயம் என்று தெரிவித்திருக்கின்றார்கள். ஆனால் மாறாக இஸ்ரேலில் உள்ள அரபியர்களை எடுத்துக்கொண்டால் 86% மிக பெரும் கவலை தரும் செயல் என்று கூறியிருக்கின்றார்கள். கடந்த 27 ஜூலையிலிருந்து 31 ஜூலை வரையான காலப்பகுதிக்கு இடையில் இந்த ஆய்வு செய்யப்பட்டது. 24 நாடுகள் பட்டினி மரணம் என்று பிரகடனம் செய்தாலும் கூட இவர்களுடைய மனதில் எந்த விதமான மாற்றமும் ஏற்படவில்லை. அந்தளவு தூரத்திற்கு மன இறுக்கங்கள் ஏற்பட்டிருக்கின்றது. ஆனால் இஸ்ரேலிய ஊடகங்கள் போர் தொடர்பாக வெளியிட்டுக் கொண்டிருக்கின்ற செய்திகளை இஸ்ரேலில் வாழும் எந்த இனங்களுமே உண்மையென்று நம்பவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. ஆனால் காசாவில் பட்டினியை ஒரு போர் ஆயுதமாக தாங்கள் எடுக்கவில்லை என்றும் காசாவில் அப்படியொன்றும் பட்டினி மரணங்கள் இல்லை என்றும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு தன்னுடைய எக்ஸ் வலைத்தளத்தில் பதிவிட்டிருக்கின்றார். ஆப்பிரிக்காவில் கடும் மோதல். கொங்கோ ஜனநாயக குடியரசின் கிழக்கு பகுதியில் ஆயுதக்குழு M23 அரசு படைகளுக்கு இடையே பாரிய கனரக ஆயுதங்கள், கவச வாகனங்கள் கொண்டு கடும் மோதல் இரண்டு நாடுகள் போல நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கடந்த ஜூன் மாதம் 27ஆம் திகதி அமெரிக்காவில் ருவாண்டா, கொங்கோ போன்றன இணைந்து போரை முன்னெடுப்பதில்லை என்று வைத்த திட்டமானது முறிவடைந்து கடந்த வெள்ளியில் இருந்து யுத்தம் தீவிரமடைந்திருக்கின்றது. முலாம்பா நகரத்தில் இப்பொழுது படுமோசமான சண்டைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ருவாண்டா ஆதரவில் M23 என்ற ஆயுத குழுவும் 2021ஆம் ஆண்டில் இருந்து இந்த ஆயுத குழுவானது கொங்கோவில் இருக்கின்ற வளம் மிக்க கிழக்கு பகுதியை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கின்றது. 20 லட்சம் மக்கள் இங்கு நடைபெறும் போரினால் தலைதறிக்க ஓடியிருக்கின்றார்கள். ஆப்பிரிக்கா இது போன்ற போர்க்களங்களை சந்திக்க போகின்றது என்று தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்கா ரஷ்யா இடையே வரும் வெள்ளிக்கிழமை நடைபெறும் பேச்சுக்களில் டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்ய அதிபர் புட்டினை தவிர இந்த நிமிடம் வரை வேறு எந்த நாடுகளோ எந்த தலைவரோ பங்கேற்பதாக தெரிவிக்கப்படவில்லை. இதனால் ஆழமான அரசியல் அறிவும் சர்வதேச ராஜதந்திர ஞானமும் இல்லாத டொனால்ட் ட்ரம்பை ஏமாற்றுவதற்கு புட்டின் சூழ்ச்சிகள் பல செய்யலாம் என்று ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் காயா கலாஸ் தெரிவிக்கின்றார். அதேவேளை டென்மார்க்கினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் லாஸ் லொக்க ராஸ்முசன் அமெரிக்கா ரஷ்யா இடையே பேச்சுக்கள் நடைபெற்று அந்த பேச்சுக்களினுடைய முடிவுதான் உக்ரைனுடைய யுத்தத்தினுடைய முடிவாக அமைந்துவிடக் கூடாது, அது மற்ற தரப்புகளினுடைய இணக்கத்தையும் கண்ட பின்புதான் ஒரு முடிவுக்கு வர வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். உக்ரைனுக்கு விருப்பமில்லாத எந்த ஒரு முடிவையும் ஐரோப்பிய ஒன்றியம் ஆதரிக்காது என்ற கருத்தும் வெளியிடப்பட்டிருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்கள் இந்த இக்கட்டான நிலையில் என்ன செய்யலாம் என்று கூடி பேசியிருக்கின்றார்கள். இதற்கான மெய்நிகர் சந்திப்பும் நடைபெற்று முடிந்திருக்கின்றது. ஒரு மணி நேரம் இது நடைபெற்றிருக்கின்றது. உக்ரைனிய அதிபரை திடீரென்று இந்த ஒப்பந்தத்தை நீர் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று டொனால்ட் ட்ரம்ப் அழுத்தம் கொடுக்கக்கூடிய நிலை இருக்கின்றது. அத்தகைய தருணத்தில் உக்ரைனிய அதிபர் கொடுக்க வேண்டிய பதில் என்ன என்பது தொடர்பாக தலைவர்கள் பேசியிருக்கின்றார்கள். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் இது பற்றி கூறுகின்ற பொழுது, எதற்காக இதற்கெல்லாம் அலட்டிக் கொள்ளுகின்றீர்கள், இது ஓர் உணர்ச்சிகரமான சந்திப்பு, புட்டின் இணங்க மறுப்பாராக இருந்தால் தன்னுடைய சிவப்பு நிறமான டையை கழட்டி வீசிவிட்டு போரின் வழி சென்று முடிவை காணுங்கள் என்று விரட்டி அடித்து விடுவேன் என்று கூறுகின்றார். புட்டினை பொறுத்த வரையில் சமரச மனப்பாங்குடன் வருவதற்குரிய அறிகுறிகள் எதுவும் இல்லை. இப்பொழுது போரை அவர்தான் நடத்தி கொண்டிருக்கின்றார் என்பதனால் அவர் சமரசமாக வரமாட்டார் என்றே கருதப்படுகின்றது. ஆனால் டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் உக்ரைனே போரை ஆரம்பித்தது என்று இப்பொழுது கூறுகின்றார். உக்ரைனை விட 20 மடங்கு பெரிய ரஷ்யாவுடன் எப்படி உக்ரைன் போரை ஆரம்பிக்கலாம்? அப்படி ஆரம்பித்துவிட்டு ஆயுதங்களை தா என்று அமெரிக்காவிடம் எப்படி கேட்கலாம்? ஆயுதங்களினால் எப்படி வெல்ல முடியும் என்றும் டொனால்ட் ட்ரம்ப் கேட்டிருக்கின்றார். அமெரிக்காவில் பணவீக்கம் இந்த மாதம் 2.7 வீதமாக உயர்வடைந்திருக்கின்றது. வருடாந்த உயர்வை ஒரு மாதத்தில் பணவீக்கம் பெற்றிருக்கின்றது என்று CPI சுட்டன் கூறுகின்றது. 2.7 வீத உயர்வு என்றும் தெரிவிக்கின்றது. அன்றாட அத்தியாவசிய பொருட்களினுடைய விலைகள் வன்முறையாக உயர்வு கண்டிருக்கின்றன என்றும் கூறப்படுகின்றது. உணவுப் பொருட்கள், உடைகள், வீட்டு வாடகை, எரிபொருள், போக்குவரத்து, மருந்து மற்றும் வைத்தியர்களுடைய கொடுப்பனவுடைய செலவுகள் எகிரி இருப்பதாகவும் பாவனை பொருட்களினுடைய மாதாந்த உயர்வு 0.2 என்பது சாதாரணமான அளவு ஆகும். இந்த மாதம் 0.3 வீதமாக அது உயர்வடைந்திருக்கின்றது. நாடுகளுக்கு நாடு பொருளாதார காரணங்கள் எதுவும் இல்லாமல் அரசியல் காரணங்களை பின்னணியாக வைத்து வேறு வேறுபட்ட வரிகளை விதித்த காரணத்தினால் வரி குழப்பம் ஒரு பக்கம், பொருட்களின் விலை ஒரு பக்கம் தாறுமாறாக உயர்வடைந்திருக்கின்றது. இதனால் பணவீக்கம் ஏற்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஸ்டோர் ஸ்ட்ரமர் டேனிஸ் பொருளியல் ஆய்வாளர் கூறுகின்ற பொழுது இந்த ஆண்டின் கடைசி பகுதிக்குள் அமெரிக்காவினுடைய பணவீக்கமானது 3.5 4 வீதமான உயர்வு காணும் என்றும் தெரிவிக்கின்றார். சேவைத்துறை கட்டணங்கள் 2.7 வீதம் இப்பொழுது உயர்வு கண்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் வேலைவாய்ப்பு குறைகின்றது. சுங்க வரி காரணமாக ஏற்படுகின்ற வரி உயர்வினால் விலைகளை சமாளிப்பதற்கு வேலையாட்களை பணியிலிருந்து தூக்கி வீச வேண்டியதாக இருக்கின்றது. அமெரிக்காவில் மட்டுமல்ல, உலகம் முழுவதிலுமே இவ்வாறான விலை உயர்வுகள் காணப்படுகின்றன. டென்மார்க்கில் கூட விலை உயர்வு அதிகமாக இருக்கின்றது. சாதாரணமாக ஒரு காரை வருடாந்தம் சர்வீஸிற்கு விடுவோமாக இருந்தால் சுமார் 4000 குரோனர்களை அவர்கள் வசூலிக்கின்றார்கள். இது கொடூரமான தொகையாக இருக்கின்றது. இதுபோல பல பல கொடூரமான தொகைகள் எல்லா இடங்களிலும் உயர்வடைந்து கொண்டு செல்லுகின்றது, எல்லா நாடுகளிலும். இதை சமாளிக்கக்கூடிய அளவிற்கு சம்பளமோ பணமோ சேமிப்போ மக்கள் கையில் இல்லை என்பதும், இது ஒன்றையுமே புரிந்து கொள்ளாமல் தலைவர்கள் இவ்வாறான ஒரு நெருக்கடிக்குள் மனித குலத்தை தள்ளி கொண்டிருக்கின்றார்கள் என்பதும் இந்த பொருளாதார நெருக்கடியாக இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.